இன்னும் ஒரு சகோதரர் சகோதரர் உஸ்மான் அவர்கள் அவர் அவர் சைனா இருந்து என்ன சில மக்களை பார்க்கிறேன் வாழும் போது தொழுகே இருக்காது நல்ல மகள் செய்ய மாட்டார் இஸ்லாத்துக்கு சம்பந்தமே இல்லாமல் வாழ்வார் இவர் மௌத்தாகிவிட்டால் அவரை பார்வையிடும் போது தலையில் தொப்பி போட்டு வைக்கப்படும் கண்களுக்கு சுருமா பூசி வைக்கப்படுவது அவரை பார்த்தால் வாழ்க்கப்பூரா இபாதத்தோட வாழ்ந்த மாதிரி இருக்கும் இது அல்லாவை ஏமாத்துற மாதிரி இல்லையா விளக்கம் தரவும் என்று கேட்டுக்கிறாரு அதாவது ஒருத்தர் மரணித்து விட்டார் என்று சொன்னா அவரை கஃபன் செஞ்சிட்டு தலையில தொப்பியும் போட்டு வச்சு கண்களுக்கு சுருமாவும் விட்டு இப்படி ஒரு தோற்றத்துல அவங்க என்ன செய்யறாங்க ஜனாசாக்கள் அலங்கரிச்சு வைக்கிறாங்க இது வந்து எப்படி இருக்குதுன்னு சொன்னா மலைக்கும் கூட பள்ளிக்கு ஒதுங்காதவர் வாழ்க்கை பூரா பள்ளியோடையே இருந்த மாதிரி ஒரு தோற்றத்தை இது ஏற்படுத்துது இது நாங்க ஒரு போலியாக செய்யக்கூடிய ஒரு காரியம் இல்லையா இது அல்லாவை ஏமாத்துற மாதிரி ஒரு காரியம் இல்லையான்னு கேக்குறாங்க முதலாவது செய்தி ரப்புல் ஆலமீனை யாராலும் ஏமாற்ற முடியாது அல்லாஹு தாலா ஏமாறுபவன் அல்ல மாறாக மனிதர்கள் நாங்கள் தான் எங்களுடைய சேற்பாடுகள்ல தவறான செயற்பாடுகள்ல நாங்கள் ஈடுபட்ட பண்ணி நாங்கள் எங்களையே நாங்கள் என்ன செய்யறோம் ஏமாத்திக் கொள்கிறோம் அல்லாவுத்தாலா திருக்குறான பல இடங்கள்ல அல்லாவை மக்கள் ஏமாற்ற பார்ப்பாங்க ஆனா மக்கள் தான் ஏமாறுவார்கள் என்று பல இடங்கள் அல்லாஹ் சொல்கிறான் எனவே அல்லாவை நம்மளால ஏமாற்ற முடியாது அல்லாஹ் யாவற்றை மறைந்தவன் சர்வ வல்லமை மிக்கவன் அனைத்தையும் நுணுக்கமாக தெரிந்து கொள்ள கூடியவன் என்பதனால ஏமாற்ற முடியாது அப்ப இந்த இந்த காரியத்துல ஈடுபடுறாங்களே இப்படி ஜனாசா ஒன்றுக்கு தொப்பிய போட்டு சுருமாயிட்டு வைக்கிறாங்களே இது சரியா என்றதையும் மார்க்கத்துல இந்த மாதிரி ஜனாசாக்களை நீங்கள் தொப்பி போட்டு வைக்கணும் கண்கள்ல சுருமாயிட்டு வைக்கணும் என்ற மாதிரி அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் சொல்லி இருந்தார்கள் என்று சொன்னா அதை கண்டிப்பா நாங்க கடைப்பிடிக்கணும் ஆனா சொல்லி இருக்கிறாங்களான்னு கேட்டா அப்படி எங்கேயும் சொன்னதாக எந்த அதிசையும் நாங்கள் பார்க்க முடியவில்லை மாறாக ரசூலா என்ன சொல்றாங்க அப்துல்லா அலி அல்ல அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி சஹி முஸ்லிம்ல ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஏழாவது செய்தியா வருதுல யாராவது ஒருத்தர் கஃன் செய்வதாக இருந்தால் அஹாஹு தனது சகோதரனை அவருடைய கஃபனை அழகாக்கி கொள்ளட்டும் என்று ரசூல் சல்லா சொல்றாங்க அழகா செய்யணும் என்று சொன்னா தொப்பிய அணிவிச்சு சுருமாயிட்டு இப்படி செய்யணும்னு சொல்லல பொதுவாக கஃபனுக்காக வேண்டி வெள்ளை ஆடைகளை பயன்படுத்த சொல்றாங்க அலங்காரம் செய்யப்பட்ட கோடுகள் போடப்பட்ட ஆடைகளையும் ஆடைகள் மூலமாகவும் கஃபன் செய்து கொள்ளலாம் நபி சொல்லா அலி அவர்களுடைய கமீசை அப்துல்லா உபை சலூல் என்ற முனாஃபிக்குகளின் தந்தைக்கு கஃபன் செய்வதற்காக வேண்டி அவருடைய மகன் கேட்ட நேரத்துல ரசூலா கொடுத்ததா பாக்குறோம் ரசூல்லாவுடைய வேட்டிய தன்னுடைய அன்பு மகள் ஜெயின் அலி அல்லா வந்து மரணித்த நேரத்துல ரசூல்லா கொடுத்திருக்கிறாங்க எதையாவது கொண்டு கஃல் செய்யலாம் அழகா செய்யணும் என்றது தவிர தொப்பிய அணிவிக்க வேண்டும் சுருமா வேண்டும் இப்படியெல்லாம் நபி சொல்லா அலிஸ்லாம் அவர்கள் சொல்லவில்லை ஆனா இப்ப இந்த சகோதரர் என்ன கேட்கிறாருண்டா இவருக்கு இப்படி செய்ய வைக்கிறாங்களே இவர் வாழ்க்கையிலே தொழாதவரா ஒருவரா இருப்பாரு அவர் இந்த நேரத்தில் எப்படி ஒரு தோழி தோற்றத்தை ஏற்படுத்துறாங்க இது சரியான்னு கேட்குறாங்க அந்த விஷயத்தை பொறுத்த அளவுல ஒருவர் நல்லவராக வாழ்ந்தாலும் கெட்டவராக வாழ்ந்தாலும் முஸ்லிம் சமூகம் என்ற வகையில் ஒரு கனாசாவுக்கு நாங்கள் செய்ய வேண்டிய சில கடமைகள் இருக்குது அதில் ஒன்று தான் அழகா கஃன் செய்கிறது அப்ப யாரா இருந்தாலும் ஒருத்தர் பள்ளிக்கு வராததுனால அவரை கஃன் செய்யாமல் வைக்கலுமா கஃபர் செய்யணும் என்று நமக்கு வாழக்கூடிய உயிருடன் வாழக்கூடியவர்களுக்கு அல்லாவின் தூதர் கட்டளை இட்டு இருக்கிறாங்க அப்போ அல்லாவின் தூதர் எதை கட்டளையா விட்டாங்களோ அத நாங்க செய்யமா இல்லா செய்ய அதுக்காக திட்டங்களை சட்டதிட்டங்களை செய்யக்கூடாது என்பதுதான் இருக்குதே தவிர கஃன் அழகான முறையில செய்யணும் ஒரு தக்குவாதாரியாக ஒரு தோற்றம் காட்டுவதனால அந்த ஜனாசாவுக்கு மறுமையில் அதனோடாக பாய்தா கிடைக்குமான்னு கேட்டா கண்டிப்பா அப்படி நாங்க ஏற்படுத்துற அலங்காரங்களால் அப்படியெல்லாம் பாய்தாக்கள் கிடைக்கும் என்பதற்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை ரசூலா சொல்றாங்க ஒரு மனிதன் இறந்துவிட்டால் அவரை விட்டு மூன்று காரியங்களை எல்லாம் துண்டிக்கப்பட்டுவிடும் ஜாரியா அவர் செய்கின்ற சதக்கத்துள் ஜாரியா அவரு பயனுள்ள கல்வியை கற்றுக் கொடுத்திருந்தால் அது அவனுக்கு பயனளிக்கும் அவ் வலதின் சாலகி அவருக்காக துவா கேட்கக்கூடிய ஒரு சாலியான குழந்தை கேட்கிற துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று ரசூல் சல்லா அலுவலாம் அவர்கள் சொன்னதாக அபு குடையரா அலி அல்லாஹ் அவர்கள் அறிவிக்கிறார்கள் சஹி முஸ்லிம்ல மூவாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி வருது அப்போ ஒரு மனிதர் மரணித்து விட்டாலே இந்த மூன்றை தவிர வேறு எதுவுமே கிடைக்காது அப்போ ஒரு கஃன் செய்து நாங்கள் தொட்டிய போட்டு சுருமா இடுவதனால அந்த ஜனாசாவுக்கு மறுமையில பாய்தா கிடைக்குமான்னு கேட்டால் அப்படி கிடைக்காது அவரவர் செய்வதை வச்சு அமல்கள் தீர்மானிக்கப்படுமே தவிர அவர் மரணித்த பிறகும் அவருக்கு அமல் வரணும் என்று சொன்னால் அவர் சதக்கு தொழில் ஜாரியா செஞ்சிருக்கணும் அல்லது பயனுள்ள கல்வியா கற்றுக் கொடுத்திருக்கணும் அல்லது அவர் வளர்த்த குழந்தை சாலிகான குழந்தையாக வளர்த்து அந்த குழந்தை அவருக்காக வேண்டி பிரார்த்தனையில் ஈடுபட்டு இருக்க வேண்டும் இதை தாண்டி மரணித்தவருடைய எல்லா காரியங்களும் துண்டிக்கப்பட்டு விடுவதனால் மரணித்தவரை அலங்கரித்து நாங்கள் வைக்கிறதனாலயோ அவரை பத்தி நாங்கள் நல்லதை பேசுறதுனாலயோ அவருடைய புகழாரங்களை சொல்வதனாலயோ அவர் சமூகத்துக்கு செஞ்ச சேவையை பாராட்டி பேசுவதனாலயோ அவருடைய அந்தஸ்துகள் மருமையில கூடும் என்பதற்கு எந்த ஒரு ஆதாரமும் மார்க்கத்துல இல்ல அந்த செயலுக்கும் அவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அதன் அவருக்கு கிடைக்காது இன்னும் சொல்ல போனால் ஒருவர் நல்லவராகவே நாங்கள் உயிர் வாழும் காலத்தில் கண்டிருப்போம் அவர் மரணித்த நேரத்திலும் அவருடைய ஜனாசாவுடைய சில அடையாளங்களை பார்த்து அவருடைய முகம் சிரிச்ச மாதிரி இருக்குது நல்ல ஒரு உருவத்துல இருக்கிறார் மௌத்தா போன மாதிரியே விளங்குதில்ல மௌத்தா போன சாயலே விளங்குதில்லை அந்த அளவுக்கு அழகா இருக்கிறார் ஜீனத்தா இருக்கிறார் என்றெல்லாம் சொல்லி சில பேர் ஒரு நல்லடியராக மரணித்து விட்டார் என்றெல்லாம் ஒரு யூகித்து முடிவு செய்து கொள்வார்கள் அப்படி முடிவு செய்வதற்கு எங்கள் மார்க்கத்துல அனுமதியும் இல்லை அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா உண்முலர் அலி அல்லா அவர்கள் ஒரு முறை உஸ்மான் இப்படி மதுவும் வெளியல்லான் அவர்களுடைய ஜனாசால வீட்டுல இருக்கிறாங்க அந்த நேரத்துல தஹல ரசூல் அலி சல்லா அலிஸ்லாம் ரசூல் ஜனாசா வீட்டுக்கு வராங்க சகுல் தூ உம் அலா அலி அல்லா சொல்றாங்க ரஹ்மத்துல்லாஹி அலைக்கு அப சாஹிபி அபு சாஹிப் அவர்களே அல்லாஹ் உங்கள் மீது கருணை பொழியட்டும் அழைக்கலக்கது அக்கிரமக்கல்லா உங்களை அல்லாஹ் கண்ணியப்படுத்தி விட்டான் என்று நான் சாட்சி கூறுகிறேன் என்று சொல்றாங்க பக்கத்துல ரசூல் சல்லா அலிஸ்லாம்

சகாம்பாக்களா நபித்தோழர்களாக நல்லவர்களாக வாழ்ந்தவர்களுக்கு கூட நாங்கள் அந்த இடத்துல புகழாரம் சொல்லி பாராட்டுற நேரத்துல எல்லாமே சொல்லி சொல்லுகின்ற நேரத்துல நபித்தோழியர் ஒருவர் சொல்லுகின்ற நேரத்துல ரசூல் அதை கண்டிக்கிறாங்க அப்ப அவங்க அபி கேக்குறாங்கல்லாம் அல்லாவின் தூதரை என்னுடைய தந்தை உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும் இவரை அல்லாஹ் கண்ணியப்படுத்தாவிட்டால் தான் நல்லா கண்ணியப்படுத்துவது என்று கேக்குறாங்க ஏண்டா உஸ்மானிபனும் அவ்வளவும் வெளியெல்லாம் அவர்கள் வாழ்க்கையில திருமணம் இல்லாம ஒதுங்கி வாழணும் என்று நினைப்பாங்க ஆனா ரசூல் அதை கண்டிச்சு அவங்கள திருமண திருமண வாழ்க்கையில ஈடுபடணும் என்று சொல்லுவாங்க ஏன்னா அவ்வளவு இரையற்றத்தோட பக்தி பரவசமா வாழ்ந்து மௌத்தா போகணும் என்று ஒரு நபித்தோழர் விஜய் செய்து ஒரு நபித்தோழர் ஒழுக்கமாக வாழ்ந்த ஒரு நபித்தோழர் அதனாலதான் கேக்குறாங்கல்லாம் எனது தந்தை உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும் இவரெல்லாம் கண்ணியப்படுத்தாட்டி வேற யார்தான் அல்ல கண்ணியப்படுத்த போறான் அப்படின்னு சொல்ல நேரத்துல ரசோலா சொல்லுவாங்க அம்மாவுவ சக்கத் ஜாஹுல் யக்கீன் அவரைப் பொறுத்தவரையில் அவருக்கு இப்போது யக்கீன் வந்து விட்டது மரணம் வந்து விட்டது வல்லாஹி அல்லாஹ் இது சத்தியமாக இன்மி ல லஹுல் ஹைர அவர் விஷயத்திலே நான் நல்லதே நாடுகிறேன் மௌத்த ஆகிட்டாரே நானும் நல்லதே அவர் விஷயத்திலே நாடுகிறேன் வல்லாஹி ஆனால் அல்லாஹ் இது சத்தியமாக அதிரி வ அன ரசூலுல்லாஹ மா யூசாலுபி நான் அல்லாமின் தூதராக இருந்தும் மறுமையில எனக்கு என்ன நடக்கும் என்று எனக்கு தெரியாது என்று சொல்கிறார்கள் இந்த செய்தி நாங்க புகாரியில ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி மூணாவது செய்தியா பாக்குறோம் அப்ப என்ன நடக்குது அல்லாவின் தூதர் சொல்லி சொல்லம் அல்லாவின் தூதரா இருந்தும் தனக்கு என்ன மறுமையில நடக்கும் என்று தெரியாது என்றாங்க அப்படி என்று சொன்னா என்ன அர்த்தம் யாரையும் பார்த்து தோற்றத்தை பார்த்து நிலைமைகளை பார்த்து சொர்க்கவாசி நரகவாசி என்று சொல்ல முடியாது அல்லாஹ் வகை மூலம் அறிவித்து கொடுத்தாலே தவிர அல்லாஹுவின் தூதரே ஒரு ஒரு சொர்க்கவாதி என்று சொல்ல மாட்டாங்க இந்த மாதிரி நிலம் இருக்கும்போது ஒருத்தர் மரணித்து விட்டால் நாங்க அவருக்கு சில டெக்கரேஷன்களை பண்ணி ஒரு தக்குவாதாரி மாதிரி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தினோம் அல்லது அவருடைய புகழாரங்களை நாங்க சொன்ன உடனே அல்ல அவரை பொறிந்து கொண்டான் என்று நாங்கள் முடிவுக்கு வருவது எப்படி இதுக்காகத்தானே இந்த மாதிரி வேலை பண்றாங்க தொப்பியை போட்டு அவர் இந்த நேரம் தொப்பி போட்டு வாழ்க்கையில தொடர்ந்து கொண்டே இருந்த மாதிரி காட்டுவதற்கும் சுருமாயிட்டு அவர் இப்படிதான் நபி சொல்லாலி சொல்லுவாங்க வாழ்ந்த மாதிரி வாழ நினைச்சார் என்ற மாதிரி ஒரு தோற்றத்தை தானே காட்ட பாக்குறோம் ஆனால் தொப்பி போட்டு வாழுமாறு அல்லாவின் தூதர் சொல்லவில்லை சுருமா எட்டு கொண்டு இப்படி வாழுங்கன்னு சொல்லி அல்லாவின் தூதர் வழிகாட்டவில்லை இப்படி இருக்கும்போது மௌத்தா போனவருக்கெல்லாம் இதை ஏற்பாடு செஞ்சு நாங்க அலங்கரிப்பதனால அவருக்கு மறுமையிலே தரஜா கிடைக்கும் என்ற நோக்கத்துல நாங்க செய்வோம் என்றால் கண்டிப்பாக அதை நாங்கள் தவிர்ந்து கொள்ள வேண்டும் அழகா கஃபன் செய்ய நபிகள் நாயகம் கஃபனுக்கு எதை விதிமுறையாக்கினாங்களோ வெள்ளை துணிகளால் அந்த கஃபன்களை செய்யுங்க அல்லது வேறு துணிகள் இருந்தால் அந்த வேறு துணிகளால் கஃபன் செய்யுங்க இந்த கஃபனை ரசுல சொன்ன மாதிரி மூன்று துணிகளால் போர்த்தி செய்யணுமே தவிர தலையையும் சேர்த்து தான் நாங்கள் கஃபனில் மூடணுமே தவிர தொப்பியை போட்டு சுருமா வச்சு நாங்கள் வந்து மக்கள் மத்தியில காட்சி பொருளாக்கி அவரோட தக்குவாதாரியாக காட்டுவதனால் மறுமையில் அதற்கு எந்த ஒரு அந்தஸ்தும் கிடைக்க போவதில்லை அல்லா ஒவ்வொருவருடைய உள்ளத்தையும் அறிந்தவன் அவரவர்கள் செய்த செயற்பாடுகளுக்கு தான் மறுமையே அல்லாஹூ தாலா கூலிகளை கொடுப்பானே தவிர இந்த தோற்றங்களை பார்த்து அல்லாஹாலா ஒருபோது மே அல்ல அல்லாஹாலா யாவற்றையும் அறிந்த சர்வ வல்லமை மிக்க இறைவனாக இருக்கிறான் என்பது நாங்க இந்த மார்க்கத்துல சொல்லப்பட்டிருக்கிறத விளங்கி நம்முடைய செயற்பாடுகளை சீர்திருத்திக் கொள்ள வேண்டும்